வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மேற்கு வங்காளத்தில் அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளரை ஹையர் பண்ணுறது மம்தா, பிஜேபி, மற்ற கட்சியும் இல்லை, கம்யூனிஸ்ட். என்னங்க கம்யூனிஸ்ட் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் ஹையர் பண்ண மாட்டாங்களே அப்படின்னா இன்னைக்கு அதற்கான கட்டாயம் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தா மேற்கு வங்காளத்தில் என்ன நடந்துகிறது, நான்கு நாட்கள் வந்து சிபிஐ சிபிஎம் உடைய செயற்குழு கூட்டம் கூடிச்சு. அந்த கூட்டத்தில் மறுபடியும் சலீம் அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க செயலாளராக. அவர் தலைமையில் தான் வரக்கூடிய தேர்தலை அணுக போகுது. அவர் ஒரு அஞ்சு திட்டத்தை சொல்கிறாரு. இப்போ கம்யூனிஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், இந்த ரெண்டும் சேர்ந்ததுன்னா ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பண்ணலாம். அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. சரி, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், புத்ததேவ பட்டாச்சாரியா ஆகட்டும், ஜோதிபாஸ் ஆகட்டும், ஆளுமைகள் மிகச்சிறந்த ஆளுமைகள். ஜோதிபாஸ் எல்லாம் அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் புத்ததேவ பட்டாச்சாரியா நல்லா வச்சிருந்தார். அப்போ சிபிஎம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு ஒரு தோல்வியை போகிறதுக்கு என்ன காரணம்? அப்படி ஊழல் பண்ணிட்டாங்களா? என்ன பண்ணினாங்க? உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மிகப்பெரிய கோல வச்சு கொண்டிருக்கிறது சிபிஎம் தான். இப்படிப்பட்ட சிபிஎம் அப்படிங்கிற ஒரு கட்சி அப்படிங்கிறது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஏரியாவில் பெரும்பான்மை அவங்க தான் ஜெயிப்பாங்க. பிஜேபியில் அப்போ இல்லை. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒன்றிய அமைச்சராக வராங்க. நரசிம்மராவ் பீரியடில் மம்தா பானர்ஜி காங்கிரஸுடைய ஒன்றிய அமைச்சர். அப்போ ஒன்றிய அமைச்சராக வரும்போது அவங்க வந்து இந்த சிபிஎம்மை உடைக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்போதே ஸ்கெட்சு போட்டு ஆரம்பிச்சது தான் இந்த. அப்போ நிறைய போராட்டம் அவருக்கு அவங்களுக்கு எதிராக. ஏன்னா ஒன்றிய அமைச்சர் பவர் இருக்குது, பவரை வச்சுக்கிட்டு மம்தா பானர்ஜி நிறைய பண்ணாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நாங்கள் தான் அப்படின்னு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு சிபிஎம்க்கு எங்கே அடி வாங்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல். முதல் தடவையாக மம்தா வந்து அப்போ வெளில வந்துட்டாங்க, காங்கிரஸ் விட்டு வெளில வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ஆரம்பித்து சிபிஎம்க்கு எதிராக பயங்கரமான போராட்டம். நிறைய பேர் வந்து mamata banerjee ஈஸியாக வந்துட்டான்னு நினைக்கிறாங்க, ஈஸியாக வரல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுடைய அந்த உழைப்புங்கிறது நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம், நந்திகிராம்லாம் பயங்கரமான கலவரம் விவசாயிகளுக்கு எதிராக. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபி அப்போ தான் பிஜேபி ஓரளவுக்கு செல்வாக்கு ஆகிட்டு இருக்குது. அப்போ சிபிஎம் பெற்ற வாக்குகள் பார்த்தா வெறும் பதினோரு சதவீதம். எப்படி இருந்த கட்சி எப்படி ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் தோத்ததுக்கப்புறம் காங்கிரஸ் இன்னும் தமிழ்நாட்டில் எந்திரிக்க முடியல. தமிழகத்தை ஆண்ட காங்கிரஸ் இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை என்ன? அதே நிலைமை தான் இன்னைக்கு சிபிஎம்க்கு. புத்ததேவ பட்டாச்சாரியார்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம், சோம்நாத் சேட்டர்ஜி, எவ்வளோ பேருங்க மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து அங்கே வந்து என்ன சிக்கல் அப்படின்னா, கேரளாவில் இளைஞர்கள் வந்து கம்யூனிஸ்ட் பக்கம் இருக்காங்க. அந்த இளைஞர்கள் அங்கே இல்லை, வயசானவங்க மட்டும்தான் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? சிபிஎம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெறும் பதினோரு சதவீதம். இப்போ நடந்த சட்ட சட்டமன்ற தேர்தலில் வெறும் நாலு புள்ளி அஞ்சு.
முதல்ல முப்பது சதவீதம் இருந்தது, முப்பத்தஞ்சு சதவீதம்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பதினோரு சதவீதம், இப்போ நாலு புள்ளி அஞ்சு. டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது இப்போ நாலு நாள் நடந்த கூட்டத்தில் சலீம் அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இப்போ சலீம் அவர்கள் என்ன பண்ணுறாரு, அஞ்சு திட்டங்களை சொல்கிறார். அவர் நிறைய திட்டங்களை சொல்கிறார். ரிவ்யூ கமிட்டி போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் யார் அதிகமாக இருக்காங்கங்கிற லிஸ்ட்டு. உடனே கேட்கலாம், ஒவ்வொரு தொகுதியிலையும் யார் அதிகமாக இருக்காங்கிற லிஸ்ட் ஏற்கனவே இருக்கே சார்னு. இந்தியாவிலே முதல் தடவையாக சிபிஎம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு எல்லா ஊர்லேயும் போய் எவ்வளோ மக்கள் தொகைன்னு கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி வந்து ஒரு வார் ரூம் அமைக்கிறாங்க. ரெண்டு வார் ரூம், டாஸ்க் ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார் ரூம், இது மாதிரி ரெண்டு அமைக்கிறாங்க. இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறதோட வேலை என்னென்னா தரவுகளை சேகரிக்கிறது, சேகரித்து கிரவுண்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கறது. வார் ரூம் அப்படிங்கிறதுனா ஒரு தொகுதியில் எந்த அளவுக்கு என்ன விஷயத்தை சொன்னால் நமக்கு மேம்படுத்தலாம் அப்படின்ட்டு அதை ஒரு பக்கம் பண்ணுறது. இது இல்லாமல் வியூக வகுப்பாளரை போடுறது. இந்த வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறவங்களை வந்து எல்லா கட்சியும் தேர்ந்தெடுத்தாலும் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் தேர்ந்தெடுக்கிறது வியப்பு தான். அப்போ இன்றைக்கி அவங்க ரொம்ப தெளிவாக ஒன்று பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து மாடர்ன் லைஃப்பில் நம்ம இதுக்கு வந்து மாடர்னுக்கு வந்து தான் ஆகணுங்கிறதுல அவங்களும் வந்துட்டாங்க. இது மகிழ்ச்சியான செய்தி தான். சரி, கம்யூனிஸ்ட் எப்படி இந்த அளவுக்கு போனாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டோட சிபிஎம்மோட கூட்டணியில் இருந்தது ஃபார்வர்ட் பிளாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசலிஸ்ட் அப்படின்னு ஒரு கட்சி இருந்தது, சோசலிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் இந்திய கம்யூனிஸ்ட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட சேருது. ரெண்டு பேரும் கூட்டணி, இன்றைக்கும் கூட்டணியில் தான் இருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல் இப்போ வருதுன்னா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேரும்போது ஏற்கனவே இருந்த ஃபார்வர்ட் பிளாக்கு, சோசலிஸ்ட் கட்சி, இதுக்கெல்லாம் எண்ணிக்கை குறையுது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள், கமலஹாசன் புதுசாக வந்தால் கொஞ்சம் திமுக கூட்டணியில் அவருக்கு சீட்டு கொடுக்கணும், வேற இருந்தால் எடுத்து கொடுக்க முடியும். அந்த மாதிரி இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு, காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்ட்டு. அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுது, காங்கிரஸுக்கும் ஓரளவுக்கு ச கணிசமாக ஓட்டு இருக்குது. அப்போ காங்கிரஸ் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஎம் கூட சேர்ந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய எண்ணிக்கை இன்னும் குறையும். இதை வந்து கூட்டணியை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை இன்னைக்கு சிபிஎம்க்கு இருக்குது. சிபிஎம் என்ன நினைக்குது, வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தணும், ஓரளவுக்கு தொகுதிகளை கைப்பற்றணும். ஏன்னா இந்த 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 சிபிஎம் உடைய வாக்கு எங்கே போச்சு அப்படின்னா, எப்பயுமே மேற்கு வங்காள மக்கள் லெஃப்ட், அதாவது என்னென்னா மா எந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு இடதுசாரிகளுக்கு ஆதரவாக மக்கள் ஓட்டு போட்டாங்களோ அந்த இடதுசாரிகளை விட இடதுசாரிகளாக இருக்காங்க மம்தா. அப்போ மக்கள் என்னாச்சுன்னா, ஏற்கனவே ம இடதுசாரிகள் இருந்தாங்க, அவங்க நிறையா கொள்கையில கொஞ்சம் பின்தங்கி போனாங்க. அதை விட இடதுசாரியாக இருக்கக்கூடிய மம்தாவை ஆதரிச்சாங்க. மம்தாவும் மூர்க்கத்தனமாக இவங்களை ஒடுக்கணுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை ஓரளவுக்கு நொறுக்கி எடுத்துட்டாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி மம்தா ரெண்டு பேரும் சின்னமும் வச்சு நீங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சின்னம் இல்லாமல் ஒரு இடத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிற்கலன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சொல்கிறோம், இது பிஜேபியா மம்தாவான்னு பார்த்தா பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன தங்கள் வந்து இந்த அளவுக்கு கோலோச்சி கொண்டிருந்த ஒரு ஆட்சியை வந்து கெடுத்து விட்டாங்க மம்தாங்கிறது ரொம்ப கோபம் இருக்குது. அதுக்கப்புறம் காலத்தின் கோலம் சென்ட்ரல் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றாலாம் ஒன்றிய அமைச்சர் இதெல்லாம் இருந்தாங்க, பார்த்துருக்கோம். ஐக்கிய முன்னணிலாம் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலை வர தேர்தலில் ரொம்ப தெளிவாக இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கண்டிப்பாக நூற்றி தொண்ணூறு ஜெயிக்கணுங்கிறது மம்தா பானர்ஜியோட எண்ணம். எல்லாரும் கேட்கலாம், என்னங்க இரநூத்தி தொண்ணூறுல நூற்றி தொண்ணூறுல நூறு சீட்டு விட போகிறாங்களான்னு. மம்தாவோட திட்டம் என்னன்னா, இந்த நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது வந்து அது இல்லாமல் இன்னொரு அறுபது தொகுதிக்குது. இந்த நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது கண்டிப்பாக அடித்தா ஜெயிச்சிடலான்னு மம்தா நினைக்கிறாங்க. முதல்ல பெரும்பான்மைக்கு வந்துடுவோம். ஏன் இந்த பெரும்பான்மை வர்றது என்ன சிக்கல்னா, பிஜேபி பெருமளவுக்கான பணம், அது பெருமளவுக்கான பணம்னா ரொம்ப ரொம்ப பணம். இப்போவே ஆர்எஸ்எஸ் உள்ளேருந்து உள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ் எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு. இப்போ சமீபத்தில் மம்தா பானர்ஜி இந்த ஆர்ஜி கேர் பிரச்சனை பெருசாகி, அதுக்கப்புறம் இப்போ டாக்டர்களுக்கெல்லாம் சீனியர் டாக்டருக்கு பாஞ்சாயிரம் ரூபா, சின்ன டாக்டருக்கு பத்தாயிரம் ரூபா, மெடிக்கலில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டாங்க. அப்போ மம்தா பானர்ஜியுடைய புகழ் மெல்ல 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 வேகமாக வளர்ந்து போயிட்டு இருக்குது. சரி, இப்போ மம்தா பானர்ஜி அவங்க வந்து வரது உள்ளே வந்து இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கும்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய தரவுகளை கட்டமைக்குது. நம்ம சொன்ன டாஸ்க் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, வார் ரூம் பண்ணுறாங்க, சலீம் அவர்களை நியமிக்கிறாங்க. அவர் நாலு நாளாக கூட்டம் போட்டு, ஏன்னா உங்களுக்கு பொலிட் பீரோ கூட்டம்லாம் எவ்வளோ நாள் நடக்கும்னு தெரியும், ஏகப்பட்டது டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் பிஜேபிக்கும் நம்ம சிபிஎம்க்கும் இருக்கிற நல்ல விஷயம், பிஜேபி எல்லாம் எந்தெந்த ஊரில் என்னென்ன வச்சுருக்காங்க மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சிபிஎம்மும் மா மாநிலம் முழுக்க அவங்களே சென்செக்ஸ் எடுத்திருக்காங்க. ஒரு வீட்டில் யார் இருக்கா, எந்த கம்யூனிட்டி இருக்காங்க, இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டாங்க, பழங்குடியினர் எவ்வளோ, சிறுபான்மை மக்கள் எவ்வளோ, எல்லா விஷயமும் இன்றைக்கி சிபிஎம்கிட்ட இருக்குது. மாயாவதிட்ட இவன் மம்தாட்ட சொல்ல வேணாம், கட்சி ஆட்சி இருக்குது, அந்த மாதிரி பத்து வருஷம் ஆட்சியில் எல்லா டீட்டெயிலும் அவங்ககிட்ட இருக்கும். அப்போ இவ்வளவு டீட்டெயில் இருக்கக்கூடிய மூணு பேர் மோதுறாங்க. பிஜேபிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுங்க, ஆட்சி மாற்றம் பண்ணுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்ன அவங்க நினைக்கிறாங்க, தமிழ்நாடு மாதிரி வாக்கு சதவீதத்தை உயர்த்தணும். என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்னா, கரெக்டாக தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் இதெல்லாம் ஒரே அடுத்த வருஷம் ஒரே நேரத்தில் தேர்தல் வருது. மேற்கு வங்காளத்தில் கவனம் செலுத்தணுமா, தமிழ்நாட்டில் கவனம் செலுத்தணுமா? தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, மேற்கு வங்காளத்தில் கொஞ்சம் இருக்குது, மோதி பார்க்கலாம், இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எப்பயும் போல் என்ன பண்ணோம், தேர்தல் ஆணையம் வசதியாக மேற்கு வங்காளத்துக்கு தனியாக ஒரு ஒரு அது தேர்தல் தனியாக ஒரே நேரத்தில் நடத்த மாட்டாங்க. அதாவது இந்த அஞ்சு ஸ்டேட்டுக்கு ஒழுங்கான நாலு ஸ்டேட்டுக்கு நாலு ஸ்டேட் தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்த முடியாதவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துகிறாங்களாம். இதுதான் காமெடி. அப்போ என்ன பண்ணுவாங்க, மம்தா மோடிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் வைப்பாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு கடுமையான சிக்கல்கள் நிறைய இருக்குது. இன்னொன்று வந்து பொருளாதாரம், அவங்க பணம் கொடுக்கலங்கிற கோபம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் மம்தா பானர்ஜி நிறைய உசுப்பி விட்டுருக்காங்க மக்களை பிஜேபிக்கு எதிராக. கம்யூனிஸ்ட் கட்சியை அவங்க ஒரு பெரிய போட்டியாக நினைக்கல. ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய விஷயம் என்னென்னா, பதினொன்னா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில், இப்போ நாலு புள்ளி அஞ்சு ஆயிடுச்சு. அதை குறைஞ்சபட்சம் பழைய பதினொன்றுக்காவது கொண்டு போகிற நிலைமை. காங்கிரஸோட சேர்ந்தா வந்துருங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.